Hi friends, welcome to our channel Hyderabad Tamil Kanmanikal. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நாங்கள் ஹைதராபாத்லேருந்து தமிழ்நாட்டுக்கு வர போகிறோம். இந்த ஊருனா கன்னியாகுமரி தான். ஸோ இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஊருக்கு போயிட்டு ஒரு 10 டேஸ் வந்து ஸ்டே பண்ணுற மாதிரி பிளான் தான். எதுக்காக போகிறோன்னா, எங்கள் ஊர் திருவிழா வந்து நடக்க போகுது. சர்ச் ஃபெஸ்டிவல் வந்து பயங்கர ஃபேமஸாக இருக்கும். ஸோ அதனால் வந்து நாங்கள் திருவிழாய்க்கு தான் இப்போ கிளம்பிட்டுருக்கோம். அதனால ட்ரெஸ் எல்லாமே ஃபஸ்ட்டு பேக் பண்ணிடலான்னு ஒரு பிளானு. ட்ரெஸ் எல்லாமே வந்து ஃபஸ்ட்டு ஸ்லாப்லேருந்து எடுத்து வச்சுட்டேன். என்னென்னலாம் தேவைப்படுமோ அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு அதை மட்டும் மடித்தோன்னா ஈஸியாக இருக்கும் இல்லையா? அதனால் வந்து அதை தான் மடிச்சிட்ருக்கேன் இப்போதைக்கு. எப்பயுமே ஒரு 10 டேஸ் நம்ம போகிறோம் அப்படின்னா லக்கேஜ் வந்து நிறைய தேவைப்படும். ஸோ இந்த டைம் பாப்பா இருக்கிறதுனால கொஞ்சம் கூடுதலான லக்கேஜஸ் எல்லாமே தேவைப்படும். ஸோ தேவைப்படுற லக்கேஜஸ் எல்லாமே ஃபஸ்ட்டே வந்து பேக் பண்ணி வச்சிட்டோன்னா நம்மளுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால் நான் எல்லாமே மடித்து வச்சுட்டேன். ஹஸ்பண்ட் வந்து பேக்கிங் வந்து கொஞ்சம் நீட்டாக பண்ணுவாங்க. அதே மாதிரி அவங்களுக்கு அந்த ட்ரிக்ஸ்லாம் தெரியும், எது எதெல்லாம் ஃபஸ்ட்டு உள்ளே வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீட்டாகவும் அடக்குவாங்க. அதனால் நான் மடிச்சுட்டு அவங்கக்கிட்ட வந்து கொடுத்துட்டேன். அவங்க தான் வந்து பேக்கில் வந்து ஒன்று ஒன்றா எடுத்து வச்சுட்டே இருக்காங்க. எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம எழுந்துட்டோன்னா கொஞ்சம் ஃப்ரீ ஆகிடலாம். அப்புறம் போகிற அவசரத்தில் நம்ம போயிட்டு இது எடுத்தோமா அது எடுத்தோமா அப்படின்னு கன்ஃபியூஸ் ஆகிறத விட்டுட்டு முன்னாடி நாளே வந்து பேக் பண்ணிட்டோன்னா நம்மளுக்கு வந்து கன்ஃபியூஷன் எதுவும் இல்லாமல் இருக்கும். அப்புறமா இங்கே வந்து நம்ம எதுவுமே தேடவும் தேவையில்லை. அதனால் ஃபஸ்ட்டு லக்கேஜ்லாம் பேக் பண்ணுறோன்னா பொறுமையாக ஒரு நாளைக்கு முன்னாடியே தேவைப்படுறது எல்லாத்தையுமே எடுத்து பேக் பண்ணிக்கோங்க. நான் இப்படி தாங்க எப்பயுமே ஷெடியூல் பண்ணுவேன். ஸோ ஒரு வழியாக ஹஸ்பண்ட் எல்லாமே வந்து நீட்டாக வச்சு பெரிய பேக், ஆக்சுவலாக அது ட்ராவல் பேக்கு, அதில் வந்து பேக் பண்ணிட்டாங்க. ஸோ இப்படி தான் நாங்கள் வந்து பேக்கிங்லாம் வந்து பண்ணோம். நீங்கள்லாம் எப்படி பேக் பண்ணுவீங்கன்றதை எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சுன்னா நானும் அடுத்த டைம் வந்து ட்ரை பண்ணுறேன். ஸோ பேக்கிங் எல்லாமே முடிஞ்சதுக்கப்புறமா அடுத்த நாள் மார்னிங் ஃபஸ்ட்டு எழுந்து என்ன பண்ணேன்னா, ஃபஸ்ட்டு இருக்கிறது எல்லாமே ஹஸ்பண்ட் வந்து கொஞ்சம் பாத்திரம்லாம் அப்படி அப்படியே போட்டு வச்சுருந்தேன், கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவீங்களான்னு கேட்டேன். அப்புறம் அவங்க வந்து பாத்திரம் எல்லாமே வாஷ் பண்ணி தந்தாங்க. ஏன்னா ரொம்ப முடியல, முந்தின நாள் நைட்டே கொஞ்சம் நிறைய வேலை இருந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ அவங்க வந்து வாஷ் பண்ணி தந்தாங்க. அடுத்து நான் வந்து டீ போட்டிருந்தேன். ஆக்சுவலாக இதில் ஒன்று சொல்லணும், நான் வந்து சாப்பாடு வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருந்தேன். எப்பயுமே ட்ராவல் பண்ணும்போது ட்ரெயினுன்றதுனால நாங்கள் எப்பயுமே வந்து ஃபுட்டு வந்து பேக் பண்ணி தான் கொண்டு போவோம். அதே மாதிரி இந்த டைமுமே வந்து நான் பேக் பண்ணியிருந்தேன். ஆனால் அது வந்து வீடியோ எடுக்க முடியல. ஸோ இப்போ நாங்கள் ஸ்லீப்பர் கோச்சுக்கு வந்தாச்சு. இதுதான் வந்து ஸ்லீப்பர் கோச்சு. நாங்கள் எப்பயுமே வந்து ஸ்லீப்பர் கோச்சு தான் புக் பண்ணுவோம். ஏன்னா ஜென்ரலும் சீட்டும் வந்து நம்ம புக் பண்ணிட்டோம் அப்படின்னா அது வந்து நம்மளால் உக்காஞ்சு 2 டேஸ் வந்து ட்ராவல் பண்ண முடியாது. நாங்கள் இப்போ கரெக்டாக வந்து சிகந்திராபாத் ரயில்வே ஸ்டேஷனில் இருந்து திருவான்றம் சென்ட்ரலுக்கு தான் வந்து வர போகிறோம். திருவான்றம் சென்ட்ரலுக்கு யாருக்கு யாருக்கெல்லாம் தெரியுன்றதை எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஆக்சுவலாக அது வந்து கேரளாவில் கிட்ட இருக்கிறது தான் வந்து திருவான்றம் சென்ட்ரல். ஸோ சிகந்திராபாத்லேருந்து அங்கே டேரக்ட் ட்ரெயின் இருக்குது. ஆனால் வந்து 2 டேஸ் ட்ராவலுங்க. கரெக்டாக 32-33 ஹவர்ஸ் கிட்ட வரும். ஸோ அவ்வளோ நேரம் நம்ம ட்ராவல் பண்ணி பொறுமையாக போய் தான் ஆகணும். ஸோ நாங்கள் வந்து புக் பண்ணி வச்சுருந்தோம் ஸ்லீப்பர் கிளாஸு. ஸோ ஹஸ்பண்டுக்கும் எனக்கும் வந்து சைடு அப்பர் சைடு லோயராக இருந்துச்சு. அதனால் பிரச்சனையே கிடையாது. அப்படியே மாற்றி மாற்றி கூட நம்ம இருந்துக்கலாம். அந்த மாதிரி தான் புக் பண்ணோம். இது வந்து எங்களுக்கு ஆப்போசிட்டில் இருந்த கோச்சு. இதில் வந்து ஃபுல்லாக யங்ஸ்டர்ஸ் தான். எங்களுக்கு ரொம்ப குட் வைப்ஸாக இருந்தது. இந்த ட்ராவலிங் வந்து எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா பார்த்துக்கங்க. ஏன்னா அவங்க வந்து எனி டைம் வந்து அந்த குட் வைப்ஸு நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டே இருந்தாங்க. கார்ட்ஸ்லாம் எடுத்துன்னு வந்திருந்தாங்க. நல்ல டிஜே சாங்ஸ் எல்லாமே போட்டு அவங்க நல்லா வைப் பண்ணினே இருந்தாங்க. அவங்க கூட நாங்களுமே ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். இப்போ வந்து நான் வீட்டிலேருந்தே பேக் பண்ணி கொண்டு வந்துட்டேன் சாப்பிட்றதுக்கு. இது வந்து நார்மல் நம்ம சமோசா இருக்கு இல்லையா, ஸோ சமோசா வந்து வாங்கியிருந்தேன். சமோசா வந்து ஓரளவுக்கு பெட்ரு தான். ட்ரெயின்லலாம் எப்படி இருக்கும்னு உங்களுக்கே தெரியும் இல்லையா. சரி வாங்கணும்னு தோணுச்சு. அதனால் வந்து நான் ஹஸ்பண்டுக்கு ஒன்று எனக்கு ஒன்று வாங்கி சாப்பிட்ருந்தோம். அடுத்து இதெல்லாம் பாருங்கள், வயல்வெளிங்க. ட்ரெயினில் வந்து கொஞ்சம் அவுட்டர் ஏரியா பக்கம் தானே போகும். பார்க்கும்போது இது நல்ல வியூவாக இருந்துச்சு. ஸோ அதை எடுத்திருந்தேன். இதோ இது தாங்க நான் வந்து கொண்டு வந்திருந்தது. ஆக்சுவலாக மதியானம் சாப்பிடும் போதும் என்னால் எடுக்க முடியல. மதியானம் நான் சாப்பிட்டது வந்து புளி சாதமும் வெண்டைக்காய் பொரியலும் சாப்பிட்ருந்தோம். இது வந்து நைட்டு மீல்ஸு. நைட்டு வந்து சப்பாத்தியும் தக்காளி தொக்கும் கொஞ்சம் வெண்டைக்காய் பொரியல் வந்து மீந்து இருந்தது. ஸோ அதை வந்து நீட்டாக சாப்பிட்டு முடிச்சிடலான்னு சொல்லிட்டு அதுதான் வந்து நைட்டு சாப்பிட்ருந்தோம். சப்பாத்தி வந்து நம்மளுக்கு கெடாமையும் இருக்கும். நைட்டு சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் சாப்பிடும் போது கொஞ்சம் வயிறுக்கு வந்து ஃபில்ஃபில் ஆன மாதிரியும் இருக்கும். ஸோ ஆஃப்டர்நூனுக்கு புளி சாதமும் வெண்டைக்காய் பொரியலும் சாப்பிட்டு முடிச்சிட்டோம். நைட்டு வந்து சப்பாத்தியும் தக்காளி சட்னியும் எடுத்து சாப்பிட்டு முடிச்சிட்டோம். இப்போ நைட்டு வந்து எல்லாருமே வந்து தூங்குறதுக்கான ரெடி பண்ணிட்டாங்க. இது வந்து எங்கள் ஆப்போசிட்டில் இந்த சைடில் இருந்த கம்பார்ட்மெண்ட்ஸு. அங்கே வந்து ஒரு பாப்பாவை வந்து அழகாக தொட்டியில் கட்டி தூங்க வச்சுருந்தாங்க. இதுதாங்க நாங்கள் இருந்த ஃபுல் ஸ்லீப்பர் கோச்சு. ரொம்ப சூப்பராக இருந்தது. இந்த தடவை நாங்கள் ட்ராவல் பண்ணும் போது எங்களுக்கு ட்ராவல் பண்ண மாதிரியும் இல்லை, அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. எப்பயுமே 2 நாள்னால் ரொம்ப போரிங்காக போகிற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த டைம் என்னமோ தெரியல, கொஞ்சம் ஜாலியாக இருந்த மாதிரி இருந்தது. நல்லா சூப்பராக டைம் போன மாதிரியும் இருந்துச்சு. அடுத்த நாள் மார்னிங் எழுந்து காஃபி தாங்க வாங்கி குடித்தோம். ஏன்னா காஃபி வந்து கொஞ்சம் குடித்தோன்னா கொஞ்சம் நல்லா பிரிஸ்காக இருக்கலாம்னு சொல்லிட்டு. பாப்பா வந்து அங்கே தூங்கிட்டு இருக்கா. அவளை நல்லா நீட்டாக ஒரு பெட்ஷீட்டுக்கு 2 பெட்ஷீட் மேலே போய்த்தி நல்லா ஷொட்டர் எல்லாமே போட்டு அவளை நீட் பண்ணிட்டோம். நம்ம கொஞ்சம் ரிலீஃபாக இருக்கலாம்னு சொல்லிட்டு. அடுத்து வந்து அல்வா வந்து கொண்டு வந்திருந்தாங்க. அடுத்து பாலக்காடு ரோடு சைடாக ட்ரெயின் வந்து இருந்தது. அந்த சைடு வரும்போது என்னென்னா வந்து அல்வா வந்து கொண்டு வந்திருந்தாங்க. கேரளா அல்வாலாம் உங்களுக்கு சொல்லவே தேவையில்லை, எவ்வளோ டேஸ்டியாக இருக்கும்னு. நல்லா முந்திரி பருப்பு, அடுத்து திராட்சைலாம் போட்டு நல்லா சூப்பராக இருந்தது. நான் எப்போ வந்தாலும் கண்டிப்பாக இங்கே வந்தேன்னா வாங்குவேன் அல்வா. அடுத்து இது வந்து நுங்கு இருந்தது. ட்ரெயினில் போகும்போது நம்மளுக்கு ஹீட் கெப்பாசிட்டி நிறைய இருக்க மாதிரி இருக்கும் இல்லையா? ஸோ அதனால் அது தணிக்கிறதுக்காக கொஞ்சம் நுங்கு சாப்பிட்டா நல்லாயிருக்கும்னு சொல்லி நுங்கு தான் வாங்கியிருந்தேன். இது பாருங்கள், இந்த பிரிட்ஜு வந்து எப்பயுமே வரும்போதெல்லாம் இதை பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும். அந்த பிரிட்ஜையுமே ஒரு ஷூட் எடுத்தேன். அடுத்து மதியானம் சாப்பாட்டுக்கு வந்து நான் வந்து ஒரே ஒரு வேளை மட்டும்தான் அவுட்டரில் வாங்குற மாதிரி பிளான் பண்ணி கொண்டு போயிருந்தேன். ஸோ மதியானம் சாப்பாட்டுக்கு வந்து அடுத்த நாள் மதியானம் இது. அடுத்த நாள் மதியானத்துக்கு வந்து கேரளா மீன் கறியும், அந்த சைடில் இருக்கிறது வந்து கேரளா பிரியாணி தான். இது வந்து கரெக்டாக எர்ணாகுளம்னு சொல்லுவாங்க, அந்த ஸ்டேஷனில் நிப்பாட்டியிருந்தாங்க. அப்போ தான் வந்து மீன் குழம்பு வந்து வாங்கியிருந்தோம். ஹஸ்பண்ட் வந்து மீன் குழம்பு வந்து சாப்பிட்டாங்க. மீன் ஃப்ரை பண்ணது ஆக்சுவலாக இது. அடுத்து மீன் குழம்பு அவங்க சாப்பிட்டாங்க. நான் வந்து சிக்கன் பிரியாணி தான் சாப்பிட்ருந்தேன். ட்ரெயின்லலாம் வந்து வரும்போது நிறைய ஆட்களை நம்ம மீட் பண்ணலாம், நிறைய பேரை பார்க்குற மாதிரியும் இருக்கும். ஸோ அங்கே வந்து கீ செயின்லாம் கொண்டு வந்து விற்றுட்டு இருந்தாங்க. ட்ரெயினில் எனி டைம் ஆளுங்க வந்துகிட்டே இருந்தாங்க. ஸோ அதெல்லாமும் பார்த்துருந்தோம். இது வந்து அடுத்த ஒரு பிரிட்ஜு, நல்லா சூப்பராக இருந்துச்சு இந்த பிரிட்ஜு. அது வந்து ஹஸ்பண்ட் சொன்னாங்க, இது வந்து போட்டிங்ஸ்லாம் இங்கே நிறைய இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. நாங்கள் போகும்போது அங்கே போட்டிங் இல்லை. ஆனால் வந்து சூப்பராக நான் அந்த ஷூட் எடுத்தேன். அடுத்து ஒரு வழியாக திருவான்றம் சென்ட்ரல் வந்து இறங்கியாச்சு. கடைசியாக நான் திருவான்றம் சென்ட்ரலில் தான் வந்து கொண்டு வந்து நிறுத்துவாங்க. ஸோ இப்படி தாங்க எங்களுக்கு 2 நாள் ட்ராவல் போச்சு. இப்படி தான் நான் குழந்தைய வச்சுட்டும் மெயின்டைன் பண்ணி கொண்டு போயிருந்தேன். அங்கேருந்து எங்கள் ஊருக்கு வரத்துக்கு கிட்டத்தட்ட 2 ஹவர்ஸ் ட்ராவல் வரும். ஸோ அதை நான் வந்து நாங்கள் பஸ்லேயே வந்துட்டோம். பாப்பா உங்களுக்கு ஹாய் காட்டுறா. ஸோ இவ்வளோ தாங்க நாங்கள் ஹைதராபாத்லேருந்து தமிழ்நாட்டுக்கு வந்த வீடியோ. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அடுத்தடுத்த வீடியோஸ் எல்லாம் சூப்பராக வரும், மறக்காமல் பாருங்கள்.